திருக்குறள் அதிகாரம் எண்பத்தி ஏழு பகை மாட்சி குரல் வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை விளக்கம் பகைவர் நம்மிலும் வலியர் என்றால் அவரை எதிர்ப்பதை தவிர்த்து விடுக மெலியர் என்றால் உடனே எதிர்த்து செல்க குரல் வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை குரல் அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான்றுவான் என்பறியும் ஏதிலான் துப்பு குரல் விளக்கம் உடனிருப்போரிடம் அன்பு இல்லாமல் வலிமையான துணையும் இல்லாமல் தானும் வலிமையிற்றிருக்கும் போது பகையை எப்படி வெல்ல முடியும் குரல் அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான்றுவான் என்பறியும் ஏதிலான் துப்பு குரல் அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எலியன் பகைக்கு குரல் விளக்கம் அச்சமும் மடைமையும் உடையவனாகவும் இணைந்து வாழும் இயல்பும் இரக்க சிந்தனையும் இல்லாதவனாகவும் ஒருவன் இருந்தால் அவன் பகைவரால் எளிதில் வெல்லப்படுவான் குரல் அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எலியன் பகைக்கு குரல் நீங்கான் வெகுளி நிறையிலன் என்றான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது குரல் விளக்கம் சினத்தையும் மனத்தையும் கட்டுப்படுத்த முடியாதவர்களை எவர் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் எளிதில் தோற்கடித்து விடலாம் குரல் நீங்கான் வெகுளி என்றான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது குரல் வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழி நோக்கான் பண்பிலன் பற்றார்க்கினிது குரல் விளக்கம் நல்வழி நாடாமல் பொருத்தமானதை செய்யாமல் பழிக்கு அஞ்சாமல் பண்பும் இல்லாமல் ஒருவன் இருந்தால் அவன் பகைவரால் எளிதில் வெல்லப்படுவான் குரல் குரல் சினத்தான் கழிப்பெரும் காமத்தான் பேனாவை பேணப்படும் குரல் விளக்கம் சிந்திக்காமலே சினம் கொள்பவனாகவும் பேராசைக்காரனாகவும் இருப்பவனின் பகையை ஏற்று எதிர்கொள்ளலாம் குரல் காணா சினத்தான் கழிப்பெறும் காமத்தான் பேனா குரல் கொடுத்தும் இருந்து காரியங்களை செய்து கொண்டிருப்பவனை பொருள் கொடுத்தாது பகைவனாக்கிக் கொள்ள வேண்டும் குரல் கொடுத்தும் கொழல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை குரல் குணநிலனாய் குற்றம் பலவாயின் மாற்றார் கிணநிலனாம் ஏமாப்புடைத்து குரல் விளக்கம் குணக்கேடானவராகவும் குற்றங்கள் மலிந்தவராகவும் ஒருவர் இருந்தால் அவர் பக்க துணைகளை இழந்து பகைவரால் எளிதாக வீழ்த்தப்படுவார் குணநிலனாய் குற்றம் பலவாயின் மாற்றார் கிணநிலனாம் ஏமாப்புடைத்து குரல் செருவார்க்கு சேனிக்கவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின் குரல் விளக்கம் அஞ்சினும் கோழைகளாகவும் அறிவில்லா கோழைகளாகவும் பகைவர்கள் இருப்பின் அவர்களை எதிர்ப்போரை வெற்றி எனும் இன்பம் விலகாமலே நிலைத்து நிற்கும் குரல் செருவார்க்கு சேனிகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின் குரல் கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்சான்றும் உள்ளானை உள்ளாதொலி குரல் விளக்கம் போர் முறை கற்றிடாத பகைவர்களை கூட எதிர்ப்பதற்கு தயக்கம் காட்டுகிறவர்கள் உண்மையான வீரர்களை எப்படி எதிர்கொள்வார்கள் என கேலி புரிந்து புகழ் அவர்களை அணுகாமலே விலகி போய்விடும் குரல் கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்சான்றும் ஒல்லானை ஒல்லாதொலி